அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய பதிவுல வீரபாகு தூது நம்ம பார்த்தோம். வீரபாகு தூது சொல்ல வந்தப்ப அவருக்கு எந்த விதமான மதிப்பு மரியாதையும் கொடுக்காம சூரபத்மன் அவரை அவமதிச்சு அனுப்பி வச்சதையும் நம்ம பார்த்தோம். வீரபாகு போனதுக்கு அப்புறம் சூரபத்மனுக்கு அவருடைய தம்பியான தாரகாசுரன் புத்தி சொல்றாரு. ஏன்னா சிலர் ஒரு விஷயத்த கேட்டு தெரிஞ்சுப்பாங்க, பார்த்து தெரிஞ்சுப்பாங்க, சிலர் பட்டாதான் புரிஞ்சுப்பாங்க. இந்த வகையில தாரகாசுரன் வீரபாகு முருகப்பெருமான பற்றி சொன்ன புகழ் வார்த்தைகளையும் முருகா என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு உள்ள வலிமையையும் பார்த்து முருகனோட பெருமைகளை உணர்ந்துகிட்டாரு. அதனாலதான் தாரகாசுரன் அண்ணனான சூரபத்மன் கிட்ட, அண்ணா நாம கொஞ்சம் யோசிக்கணும், வீரபாகு சொன்ன மாதிரி முருகப்பெருமான் சாதாரண ஆள் இல்ல, எல்லாம் வல்ல பரம்பொருள் அப்படின்னு நாம எல்லாருமே ஒரு காலத்துல வணங்கி நின்ன சிவபெருமானோட புள்ள. அப்படி இருக்கும்போது அவருடைய வலிமை தானே இவருக்கும் இருக்கும். அப்போ நம்ம அவரை வணங்கத்தான் செய்யணுமே தவிர எதிர்த்து நிக்க கூடாது. தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க, போர் வேண்டாம், நம்ம முருகப்பெருமானை வணங்கி தொழுவோம், நம்மளுடைய இந்த ஆட்சி மேலும் மேலும் நீடிக்கும், நம்ம நல்லபடியா வாழலாம் அப்படின்னு புத்தி சொல்றாரு தாரகாசுரன். இதற்கிடையில சூரபத்மனோட மனைவியான பதும கோமலையும் சூரபத்மன் கிட்ட, ஐயனே தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க, வந்து எதிரில நிக்கிறது வேற யாரோ இல்ல, உலகத்தையே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற எல்லாம் வல்ல ஈசனோட புள்ள, அதனால அவரோட வலிமையை சோதிக்காதீங்க, தயவு செய்து தேவர்களை விடுவிச்சு அவருடைய பாதம் பணியுங்க, அவர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுவாரு, என்னுடைய மாங்கல்யமும் காப்பாற்றப்படும், தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு பதும கோமலை ஒரு பக்கம் கெஞ்சுறாங்க. ஆனா மற்றொரு பக்கம் நிக்கிறது யாரு? அஜமுகி. அஜமுகி ஆணவத்தின் மேலிட்டால அகந்தையோட பேசுறா. அண்ணா, இவங்க யாரும் சொல்றத கேட்காதீங்க, நம்ம இவ்வளவு அடிமைப்படுத்தி சிறையில அடைச்சு வச்சும் கூட அந்த தேவர்களுக்கெல்லாம் புத்தி வரல. இந்திராணி சீர்காழியில இருக்கிற ஒரு நந்தவனத்துல போய் பதுங்கி இருக்கிறாங்க. நான் அவங்களையும் கொண்டு வந்து உங்ககிட்ட சிறைவாசம் வைக்கலான்னு நினைச்சப்போ என் கையையே வெட்டிட்டாங்க. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் நீங்க அந்த தேவர்களை மன்னிக்கலாமா? கூடவே கூடாது, கண்டிப்பா நீங்க தேவர்களை அழிச்சே ஆகணும், போர் நடத்துங்க அப்படின்னு அஜமுகி சொல்றாங்க. எப்பயுமே கெட்டது தாங்க நம்ம புத்தியில முதல்ல உரைக்கும். அதுதான் சூரபத்மனுக்கும் நடந்தது. தாரகாசுரன் சொன்னதையும் தன்னுடைய மனைவியான பதும கோமலை சொன்னதையும் கேட்கல. தன் தங்கையான அஜமுகி சொன்னதை கேட்டு தேவர்களை எதிர்த்து முருகப்பெருமானை எதிர்த்து போர் நடத்துறேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாரு.
வேற வழி இல்லையே, நல்லதை எடுத்து சொல்லியும் அண்ணன் கேட்கல. ஆனா அண்ணன்கிற உறவு, பாசம், பக்தி இது கூடவே சேர்த்து தன்னையெல்லாம் வழி நடத்தின தன்னுடைய அண்ணன் அப்படிங்கிற நன்றி, இது எல்லாம் சேர்ந்து தாரகாசுரனுக்கு வேற வழியே இல்லாம முருகப்பெருமானை நோக்கி போரிடுறதுக்கு போறாரு. எப்படி மகாபாரதத்துல நாம செய்யறது தப்பு, அதர்மம் பக்கம்தான் நிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சு இருந்தாலும் துரியோதனன் கிட்ட நன்றி அறிதல் அப்புறம் நட்பு, இந்த ரெண்டு காரணத்துக்காக கர்ணன் பாண்டவர்கள் பக்கம் நிக்காம துரியோதனுக்கு துணையா நின்னு போர்ல வீர மரணம் அடைஞ்சாரோ, அதே போல இங்க தன்னுடைய அண்ணன் மேல இருக்கிற பாசத்தினாலையும் நன்றி உணர்வுனாலையும் வேற வழி இல்லாம தாரகாசுரன் வீர மகேந்திரபுரி அப்படின்னு சொல்லப்படுகிற சூரபத்மனோட நாட்டை மறைச்சு கிரௌஞ்ச மலையா நிக்கிறாரு. இதற்கிடையில தான் வீரபாகு வந்து முருகப்பெருமான் கிட்ட சூரபத்மன் சொன்னதையும் அங்கு நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்றாரு. இதையெல்லாம் கேட்ட நவ வீரர்களுக்கும் முருகப்பெருமானுக்கும் ரொம்பவும் கோபம் வருது. என்னடா இது, நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்தோம், சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி இப்படி எடுத்து சொல்லியும் கூட சூரபத்மனுக்கு புத்தி வரலையே, அப்ப வேற வழியே இல்லை, போர் தொடங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய படைகளோட கிளம்புறாரு முருகப்பெருமான். அப்ப கிளம்பும் போதுதான் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வீர மகேந்திரபுரி அப்படிங்கிறது கடலுக்கு நடுவுல இருக்கிற நகரம் இல்லையா? இப்போ அந்த நகரத்தை பார்க்க முடியாம ஒரு மலை மறைச்சு இருக்கிறத முருகனும் அவருடைய படைகளும் பார்க்கறாங்க. இப்போ நவ வீரர்கள் எல்லாரும், ஐயனே இது ஒரு சின்ன தடை, இந்த தடையை உடைக்கிறதுக்கெல்லாம் நீங்க வரவேணா, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு நவ வீரர்கள் வீரபாகுவோட தலைமையில போறாங்க. ஆனா தாரகாசுரனும் மாயையோட குழந்தை இல்லையா, அந்த மாயை வித்தையே இங்க அவர் உபயோகப்படுத்துறாரு. ஒரு மாய புகைய புகுத்தி வந்த நவ வீரர்களையும் முருகனோட படையும் வீரபாகு உட்பட எல்லாரையும் மயக்கமடைய செய்யறாரு. இத பார்த்துக்கிட்டு இருந்த முருகப்பெருமான் எதுவுமே செய்யல, அதாவது பதட்டப்படல, ஒண்ணுமே செய்யாம தன் கையில இருந்த வேலை மட்டும் அப்படி லேசா தூக்கி எறிஞ்சாராம். அந்த தூக்கி எறிஞ்ச வேல் அவங்க எல்லாம் மயங்கி இருந்த இடத்துக்கு போய் அந்த மாய புகைய அழிச்சிருச்சு. அதனால மயங்கின வீரர்கள் எல்லாரும் மீண்டு எழுந்துட்டாங்க. அது மட்டும் இல்ல, முருகன் கையில இருந்து தூக்கி எறியப்பட்ட வேல் கிரௌஞ்ச மலையான் நின்ன தாரகாசுரனையும் தாக்குச்சு. தாக்குன அந்த வேல்னால அந்த மலை ரெண்டாக பிளக்கப்பட்டது. ஆனா தாரகாசுரன் இறக்கல. ஆமா, என்ன சொன்னாலும் சரி, ஒரு காலத்துல சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் இவங்க எல்லாரும் சிறந்த சிவபக்தர்களா இருந்தவங்க தானே. அந்த புண்ணியத்துக்குரிய பலன் ஒண்ணு உண்டு இல்லையா? அதனாலதான் தாரகாசுரன் ஐயப்பனுக்கு வாகனமா மாறினாரு. ஆமா, ஐயப்பனுக்கு யானை வாகனமும் உண்டுங்க. எப்போதுமே நாம செய்யற பாவ புண்ணியங்கள் ரெண்டுத்துக்குமே கடவுள்கிட்ட கணக்கு இருக்கு. நம்ம நிறைய பாவம் செஞ்சாலும் நம்ம செஞ்ச புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு நல்லதும் நடக்கும். அதே போல நாம எவ்வளவோ புண்ணியம் செஞ்சிருந்தாலும் நாம செஞ்ச பாவத்துக்கும் நமக்கு தண்டனை இருக்கும். இது நம்ம வாழ்க்கையில அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்கள்லயே நாம தெரிஞ்சுக்க முடியும். இது போலதான் தாரகாசுரனையும் அழிச்சு வதைக்காம அவருக்கு மோட்சம் கொடுத்து ஐயப்பனுக்கு வாகனமா மாத்தினாரு முருகப்பெருமான். ஆமா, முருகப்பெருமான் யாரையும் அழிக்கிற கடவுள் இல்லைங்க, எதிரியையும் தன் வசப்படுத்தி வாழ வைக்கிற கடவுள். அடுத்ததா தாரகாசுரன் அழிந்த விஷயம் சூரபத்மனோட காதுக்கு எட்டுது. ரொம்பவும் கொதிச்சு போறாரு சூரபத்மன். என்னடா இது, ஒரு சிறு பிள்ளை என்னோட தம்பியை அழிச்சிட்டாரா, அதை என்னால ஏற்க முடியாது, இன்னும் போர் ரொம்ப வேகமா நடக்கட்டும், இப்ப நானே போறேன் அப்படின்னு சூரபத்மன் கிளம்பும் போது வழிமறிச்சாங்க சிங்கமுகாசுரனும் வானுகோபன் அப்படின்னு சொல்லப்படுகிற சூரபத்மனோட மகனும். சிங்கமுகாசுரன் தன்னுடைய தம்பி இறந்ததும் ஞானம் வந்துருச்சு அவருக்கு. அதாவது வந்திருக்கிறது அண்ணன் சொல்றது போல சின்ன குழந்தை இல்ல, எல்லாம் வல்ல முருகப்பெருமான் இல்லையா, அவரோட வலிமையை புரிஞ்சுக்கிட்டாரு. தாரகாசுரன் போலவே சூரபத்மனுக்கு சிங்கமுகாசுரனும் எடுத்து சொல்றாரு, அண்ணா நம்ம இழக்கக்கூடாத ஒன்னை இழந்துட்டோம், நம்மோட தம்பியை இழந்துட்டோம், இதுக்கு மேலையும் வந்திருக்கிறது பாலகன், பச்சை குழந்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. எந்த ஒரு சிரத்தையுமே எடுக்காம ரொம்பவும் சின்ன விஷயமா, அதாவது உட்கார்ந்த இடத்துல இருந்து வேலெறிஞ்சே நம்மளுடைய தம்பியை கொன்னுட்டாங்க அப்படின்னா எவ்வளவு வலிமை அந்த முருகப்பெருமானுக்கு இருக்கும். தயவு செய்து நான் சொல்றத கேளுங்க, போர் வேண்டாம், நம்ம போய் முருகப்பெருமானோட பாதத்தை பணிவோம், தேவர்களை விடுவிப்போம், மேலும் நம்ம இன்னும் பல்லாண்டு காலம் ஆட்சி செய்யலாம், தயவு செய்து கேளுங்க அப்படின்னு சிங்கமுகாசுரன் எடுத்து சொல்லியும் கூட சூரபத்மன் கேட்கல. இதுக்கு முன்னாடி கூட பரவாயில்ல, ஆனா எப்ப என்னோட தம்பிகள்ல ஒருவனை முருகப்பெருமானால நான் இழந்தனோ கண்டிப்பா அவங்கள நான் அழிச்சே தீருவேன் அப்படின்னு ஆணவத்தின் மிகுதியில கூக்குரலிடுறாரு சூரபத்மன். சரி, சொல்லியும் கேட்கல, வேற என்ன செய்யறது, நீங்க போக வேண்டாம் நான் போறேன் அப்படின்னு சிங்கமுகாசுரன் கிளம்புறாரு. சிங்கமுகாசுரனை தனியா போகாம சூரபத்மனோட மகனான வானுகோபன், சித்தப்பா நீங்க தனியா போக வேண்டாம், நானும் வரேன், உங்களோட படைக்கு நானே தளபதியா இருந்து வழி நடத்துறேன் அப்படின்னு சொல்லி வானுகோபனும் கூடவே கிளம்புறாரு. இப்போ இதற்கிடையில தாரகாசுரனை அழித்த முருகனுடைய படைகள் எல்லாம் திருச்செந்தூர்ல இருந்து கிளம்பி மெதுவா வந்துகிட்டு இருக்காங்க. அதாவது வீர மகேந்திரபுரியை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறாங்க. எப்பவுமே ஒரு நாட்டை எதிர்த்து நம்ம போரிடுறோம்னா நேரா அந்த நாட்டுக்குள்ள புகுந்து போறது போர் விதி கிடையாது. அந்த நாட்டுக்கு அருகில ஒரு இடத்துல இருந்து தான் அந்த நாட்டை நோக்கி போர் தொடுப்பாங்க. அதே போலதான் முருகனுடைய படைகள் இன்றைக்கு இலங்கையில கதிர்காமம் அப்படின்னு சொல்லப்படுகிற இடத்துல வந்து தங்குனாங்க. ஆமா, உண்மையாவே சூரசம்ஹாரம் நடந்தது திருச்செந்தூர்ல இல்லைங்க, இலங்கையில இருக்கக்கூடிய கதிர்காமத்துக்கு அருகில இருக்கக்கூடிய ஏமகூடம் அப்படிங்கிற இடம்தான். அப்புறம் ஏன் நம்ம திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் கொண்டாடுறோம்? அதை நம்ம பின்னால பார்க்கலாம். இப்போ முருகனோட படைகள் எல்லாம் கிளம்பி கதிர்காமத்துல வந்து உட்கார்ந்துருக்கு. முருகன் பயங்கர கோவத்துல உட்கார்ந்துருக்காரு. அதனால அந்த கதிர்காமம் மண்ணே சூடேறி போகுது. அங்க இருக்கக்கூடிய காத்தும் அனல் காத்தா வீசுது. பின்ன என்ன, முருகப்பெருமானோட அருள் கருணையை நம்ம பார்க்கும்போது அவரோட கோபம் எப்படி தகிக்கும், அப்படிதான் அந்த மண்ணும் இருக்கு. இன்னைக்கும் நம்ம கதிர்காமம் அந்த இடத்துக்கு போனோம்னா அந்த மண்ணுல ஒரு விதமான அனலை நம்மளால உணர முடியுமா? இது எப்பவோ நடந்தது, எத்தனையோ காலங்களுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு நம்ம எல்லாம் கேள்விப்படுறோம் இல்லையா? அன்னைக்கு இருந்த முருகனோட கோவத்தினால உருவான அனல் இன்னைக்கும் கதிர்காம மண்ணுல இருக்குதுன்னா முருகனோட வலிமையை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஆமா, அதே போல கதிர்காம மண்ணை மிதிச்சோம்னா நம்மளுக்கே ஆசைகளை துறக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள வருமா? பெண்ணாசையால உயிரை விட்டது ராமாயணத்துல ராவணன், மண்ணாசையால உயிரை விட்டது மகாபாரதத்துல துரியோதனன். இங்க சூரபத்மன் தன்னாசை கொண்டவன், அதாவது தான் தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு அகந்தை, அந்த தன்னாசைனாலதான் இன்னைக்கு அவனை முருகப்பெருமான் அழிக்க போறாரு. கதிர்காமத்துல வந்து முருகனோட படைகள் தங்கியாச்சு. இப்போ சிங்கமுகாசுரன் வானுகோபனை தளபதியா கொண்டு வந்து முருகப்பெருமானோட படைகளோட போரிடுறாரு. எப்படி தாரகாசுரன் அழிந்தாரோ அதே போல அசுர படைகளை எல்லாம் முருகப்பெருமானோட படையில இருக்கக்கூடிய நவ வீரர்களும் பூதகணங்களும் அழிக்கிறாங்க. அதே போல முருகப்பெருமானுடைய வேல் பறந்து வந்து சிங்கமுகாசுரனையும் அழிக்குது. முன்ன சொன்னது போலவே இங்க சிங்கமுகாசுரனும் அழியல, அம்பிகைக்கு வாகனமா மாறினாங்க. இன்னைக்கும் பல அம்மன் கோயில்கள்ல அம்மனுக்கு வாகனமா சிங்கம் இருக்கிறத நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். அதற்கான மூல காரணமே இந்த நிகழ்வு தான். ஆமா, இங்க சிங்கமுகாசுரனுக்கும் முருகப்பெருமானுடைய வேலின் கையால மோட்சமும் கிடைச்சிருச்சு.
இந்த விஷயம் நம்ம சூரபத்மனோட காதுக்கும் போகுது. என்னடா இது, தொடர்ச்சியான தோல்வியா? எவ்வளவு வீர தீர பராக்கிரமமும் படை பலமும் இருக்கிற நமக்கு இப்படி வரிசையாக தோல்வி வர்றது நியாயமா? கூடவே கூடாது. என்ன நடந்தாலும் சரி, என் உயிரே போனாலும் சரி, கண்டிப்பா தேவர்களை நான் விடுவிக்கவே மாட்டேன், முருகப்பெருமானை அழிச்சே தீருவேன் அப்படின்னு கூக்குரலிட்டு சூரபத்மன் அடுத்த நாள் போருக்கு கிளம்புறாரு. சும்மாவே சூரபத்மன் கோவத்துல பல கொடுமைகள் செஞ்சவரு. இப்போ தன்னுடைய 2 தம்பிகளையும் தன்னுடைய பிள்ளையையும் இழந்திருக்காரு அப்படின்னா சொல்லவா வேணும்? இப்ப ரொம்பவும் கோவமா சூரபத்மன் கிளம்புறாரு. முருகப்பெருமானும் களத்துல காத்திருக்கிறாரு. வந்த சூரபத்மனை பார்த்த முருகப்பெருமான் எடுத்ததும் சண்டையெல்லாம் போடல. என்ன செஞ்சாரு தெரியுமா? தன்னோட விஸ்வரூபத்தையும் அவருக்கு காட்டுறாரு முருகப்பெருமான். இது வரைக்கும் வீரபாகு தூது அனுப்பி சொல்லி பார்த்தும் சூரபத்மன் திருந்தல. அவருடைய 2 தம்பிகளையும் தன்னோட பையனையும் அழிச்சும் கூட சூரபத்மனுக்கு புத்தி வரல. கடைசியா தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காமிச்சா அதை பார்த்தாவது திருந்துவாரா அப்படின்னு ஒரு நற்பாசையில, அதாவது முருகப்பெருமான் எந்த ஒரு கெட்டதையும் முழுமையா அழிக்க மாட்டாரு, அவங்க திருந்துறதுக்கு கடைசி வரைக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு. அதுதான் சூரபத்மன் விஷயத்திலையும் நடந்தது. கடைசியா அவரோட விஸ்வரூபத்தை பார்த்த சூரபத்மன் மனசுக்குள்ள ஞானம் வந்துருச்சு. இது பாலகன் இல்ல, எல்லாம் வல்ல பரம்பொருள், எவ்வளவோ சக்தியும் வல்லமையும் படைச்சவரு, இவரை போய் எதிர்க்க துணிந்தோமே அப்படின்னு அவருடைய கைகள் துடிக்குதான். முருகப்பெருமானை நோக்கி கை கூப்பி தொழணும் அப்படின்னு துடிக்குதான். அவரோட தலை முருகப்பெருமானோட பாதத்துல விழுந்து வணங்கணும்னு துடிக்குதான். ஆனா இப்ப அதை செய்யறது போர் விதிக்கு எதிரானது இல்லையா? இப்படி நம்ம திருந்தணும், முருகப்பெருமானை புரிஞ்சுக்கணும்னா அதை முதல்லயே செஞ்சிருக்கணும். தன்னுடைய 2 தம்பிகளையும் இழந்தாச்சு, புத்திர சோகமும் அடைஞ்சாச்சு. இப்ப போய் நாம முருகப்பெருமானை கை கூப்பி தொழுதோம்னா நம்ம திருந்தி முருகப்பெருமானை வணங்கணும்னு வரலாறு சொல்லாது. அதற்கு மாறா பயந்து போயிட்டோம் அப்படின்னு தானே சொல்லும். அப்போ அந்த வார்த்தை ஒரு வீரனுக்கு அழகா? கண்டிப்பா கூடாது. நான் சாக போறேன்னு முடிவாயிடுச்சு, அது ஒரு வீரனாதான் நம்ம சாகணுமே தவிர பயந்து போய் செத்தோன்னு வரலாறு சொல்லக்கூடாது அப்படின்னு மனசுல உறுதி கொண்ட சூரபத்மனும் போருக்கு தயாரானாரு. ஆனா இப்பயும் முருகப்பெருமான் சூரபத்மனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறாரு. என்ன சொன்னாரு தெரியுமா? சூரபத்மா, போர் இன்னைக்கு வேண்டாம், இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாராம் முருகப்பெருமான். எவ்வளவோ கோவத்துல இருக்கும்போது கூட நம்ம முருகப்பெருமானுக்கு எவ்வளவு கருணை பாத்தீங்களா? சூரபத்மனுக்கே அவ்வளவு கருணை காட்டின முருகப்பெருமான் நம்மளையெல்லாம் மட்டும் விட்டுருவாரா? அப்போ நம்ம அவர்கிட்ட எப்போதுமே, இப்ப ஒரு விஷயம் சொல்றேன், எல்லாரும் நினைவுல வச்சுக்கோங்க.
முருகப்பெருமான் இப்ப போருக்கு போய்கிட்டு இருக்கிறாரு. அதாவது அசுரன் இன்னும் அழியல இல்லையா? சூரசம்ஹாரம் நடக்கிற இந்த நாள்ல போருக்கு போகக்கூடிய நேரத்துல முருகப்பெருமான் கிட்ட வரம் கேட்காம போர் முடிஞ்சு வெற்றி வாகை சூடி முருகப்பெருமான் திரும்ப வரும்போது அவர்கிட்ட வரம் கேட்டு பாருங்க, கேட்டது அத்தனையும் நடக்கும். இப்போ சூரபத்மனும் திரும்ப தன்னோட அரண்மனைக்கு போயிட்டாரு. அவருக்காக முருகப்பெருமான் காத்திருக்கிறாரு. இப்ப என்னன்னா சூரபத்மனோட மனசுல ஓடுது, தன்னை எதிர்த்து முருகப்பெருமான் அழிச்சிருந்தா கூட அவருக்கு இவ்வளவு மனசு நொந்திருக்காது. நீ போ, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னு முருகப்பெருமான் சொன்னார் இல்லையா, அதுதான் அவர் மனசை ரொம்ப உறுத்துது. என்னடா இது, இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி நம்மளை திருப்பி அனுப்பிட்டாரு, நம்ம இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் பயந்து போவாதா? கண்டிப்பா கூடாது. நம்ம மனசுல தோன்றின அந்த உறுதி, ஒரு வீரனாதான் நம்ம சாகணும் அப்படின்னு முடிவெடுத்த சூரபத்மன் மீண்டும் மறுநாள் போருக்கு வராரு. களத்துல முருகப்பெருமானையும் சந்திக்கிறாரு. தன்னுடைய அம்மாவான மாயை சொல்லி கொடுத்த வித்தைகளையும் போர் திறன்களையும் உபயோகப்படுத்தி முருகப்பெருமானோட போரிடுறாரு. அசுர படைகள் எல்லாம் பூதகணங்களும் நவ வீரர்களும் கொண்ட படையினால அழிக்கப்படுது. இப்ப சூரபத்மன் நிராயுதபாணியா நிக்கிறார். இப்பதான் தன்னுடைய மாயாஜால வித்தைகளை உபயோகப்படுத்த ஆரம்பிக்கிறாரு சூரபத்மன். தன்னுடைய மனித ரூபத்தை ஒரு பறவை ரூபமா மாத்தி வானத்துல அங்கேயும் இங்கேயும் பறந்து போக்கு காட்டுறாரு சூரபத்மன். இப்போ கீழேயே நின்னுகிட்ட முருகப்பெருமான் போரிடுறது மட்டும் சரியா? இப்ப பார்த்தாரு தேவேந்திரன், ஐயனே கவலைப்படாதீங்க, நான் மயிலா மாறுறேன், என் மேல ஏறி உட்கார்ந்துக்கோங்க, இப்ப போய் நீங்க சூரபத்மனோட போரிடுங்க அப்படின்னு சொல்றாரு தேவேந்திரன். சொன்னது போலவே மயிலாகவும் மாறுறாரு முருகப்பெருமான். அந்த மயில் மேல ஏறி உட்கார்ந்து வானத்துல பறந்து போக்கு காட்டிக்கிட்டு இருந்த சூரபத்மனையும் தாக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ சூரபத்மன் முருகப்பெருமானை நோக்கி எறிந்த ஆயுதங்கள் எல்லாம் மயில் மேல படுதான். ஏன் அந்த மயிலுக்கு அந்த தாக்கம் ஏற்பட்டது? தன்னுடைய தேவர்கள் எல்லாரும், தன்னுடைய படைகள்ல இருந்தவங்க, தன்னுடைய மக்கள் எல்லாரும் கஷ்டப்படும் போது அவங்கள காப்பாத்தாம தான் தப்பிச்சா போதும் அப்படின்னு தேவேந்திரன் தன்னுடைய மனைவியோட ஓடி போய் ஒளிஞ்சது எவ்வளவு பெரிய தப்பு. அந்த தப்புக்கு ஒரு தண்டனை வேணும்ல. அதனாலதான் சூரபத்மனால தேவேந்திரன் அடி வாங்கட்டும் அப்படின்னு முருகப்பெருமான் காத்திருந்தாராம். பாத்தீங்களா, நம்ம செய்யற தப்புகளுக்கும் முருகப்பெருமான் கிட்ட தண்டனை இருக்குது. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல பறவையா மாறி போரிட்டு கொண்டிருந்த சூரபத்மனும் முருகப்பெருமானும் மீண்டும் நிலத்துக்கு வராங்க. ஏன்னா பறவையா போரிட்டப்பையும் முருகப்பெருமானை அவர் ஜெயிக்க முடியல. சரி, அடுத்து என்ன ரூபம் எடுக்கலான்னு யோசிச்ச சூரபத்மன் ஒரு மிகப்பெரிய மாமரமா உயர்ந்து நின்னாரு. ஏன் மரமா நிக்கணும்? இதை நம்ம யோசிச்சோமா? இந்த உலகத்துல இருக்கிற ஜீவ ராசிகளோட உயிர், அதாவது வாழும் காலம், இதை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்மளாலேயே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க முடியும். நம்ம சுத்தி இருக்கிற இடங்கள்ல எத்தனையோ மரங்கள் 1000 வருஷம் பழமையானது, 500 வருஷம் பழமையானது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி உறுதி கொண்ட மரமா நம்ம நிக்கணும் அப்படின்னு மா மரமா நின்னாராம் சூரபத்மன். இப்போ வேற வழி இல்லை. முருகப்பெருமான் தன்னுடைய வேலை தூக்கி எறிகிறாரு அந்த மா மரத்து மேல. அந்த மா மரமும் ரெண்டா பிளக்குது. பிளந்த அந்த ரெண்டு மர துண்டுகளும் ஒரு பக்கம் சேவலாகவும் இன்னொரு பக்கம் மயிலாகவும் மாறி நின்னுச்சான். இப்ப நம்ம கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் இல்லையா, சூரபத்மன் ஆணவத்தின் மேலீட்டால முருகப்பெருமான் கிட்ட போரிடல. ஆணவம் அகந்தை எல்லாம் அழிஞ்சு ஞானமும் பிறந்துருச்சு. ஆனா தன்னுடைய வீரத்தின் பொருட்டு அவர் போரிட்டாரு இல்லையா? அப்போ சூரபத்மனை அழிக்கிறது நியாயமா? அதனாலதான் முருகப்பெருமான் அவருக்கும் மோட்சம் கொடுத்து ரெண்டா பிளந்து வந்த மயிலையும் சேவலையும் தானே ஏத்துக்கிட்டு சேவலை கொடியாகவும் மயிலை தன்னுடைய வாகனமாகவும் ஆக்கிக்கிட்டாரு முருகப்பெருமான். இந்த வதம் நடக்கும் போது வானலோகத்துல இருந்து அத்தனை தேவதைகளும் தேவாதி தேவர்களும் எல்லா கடவுள்களும் மேலிருந்து பூமழை பொழிஞ்சு வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு கோஷமிடுறாங்க. இப்போ அசுரவதமும் முடிஞ்சிருச்சு. சூரபத்மன் மயிலாக மாறி முருகப்பெருமானோட திருவடியையும் வணங்கி நிற்கிறாரு. இதுதாங்க இவ்வளவு நாளா நம்ம காத்திருந்த சூர சம்ஹாரம். இதே போல நமக்குள்ளேயும் சூரன் இருக்காங்க. அதாவது ஆணவம், கோபம், ஆசை இப்படிப்பட்ட குணங்களை எல்லாம் அழிச்சு என்னை நல்வழிப்படுத்தி ஆட்கொள் முருகா அப்படின்னு இன்னைக்கு நம்ம எல்லாரும் முருகப்பெருமானை கை கூப்பி தொழுது வணங்கணும்னா நம்ம எல்லாருக்கும் கேட்டதை கொடுப்பாரு, நினைச்சதை நடத்தி வைப்பாரு முருகப்பெருமான். ஆனா கதை இதோட முடியல. இப்போ தேவர்களை எல்லாம் காப்பாத்தியாச்சு இல்லையா? அப்போ நம்மளையெல்லாம் காப்பாத்தின ஒருத்தருக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணும்ல. இப்ப தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து முருகப்பெருமானுக்கு என்ன பரிசு கொடுத்தாங்க? அதை அடுத்த பதிவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.